வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TNPSC success guide YouTube channel. இந்த வீடியோவில் நிதிக்குழு, எத்தனாவது நிதிக்குழு, அதனுடைய தலைவர் யார், முக்கியமாக பொருளியல்ல இருந்து Economics லேருந்து ஒரு கொஸ்டின் ஒவ்வொரு TNPSC எக்ஸாம்லையும் இருக்குங்க. இதுக்கான shortcut தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது நிதிக்குழு கேசி நியோகி அப்படின்னு இருக்கு. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? முதல்ல நீ யோக்கியமா அப்படின்னு ஞாபகம் இருந்தது. ஒரு ஆளை பார்த்து கேட்போம்ல, முதல்ல நீ யோக்கியமா. அப்போ ஒன்றாவது நிதிக்குழு கேசி நியோகி. ரெண்டாவது நிதிக்குழு சந்தானம். சந்தானத்தை கண் தானம், கண் தானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு கண்ணையும் தானம் பண்ணணும், கண் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும். மூன்றாவது ஏகே சந்தான் இருக்குது. சந்தா கட்டுவோம். ஒரு சபையில் உறுப்பினராக இருக்கும், ஒரு அமைப்பில் உறுப்பினராக இருக்கோம்னா ஒரு மாதத்துக்கு 4 வாரம் அட்லீஸ்ட் 3 வாரத்துக்காவது உறுப்பினர் கட்டணும், சந்தா கட்டணும், சந்தா கட்டணும். நான்காவது ராஜமன்னார். நாலு பக்கமும் ராஜா இருப்பார். ராஜ்மன்னார் அப்படிங்கிறது ராஜாவினுடைய பாதுகாப்பு 4 பக்கமும் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம ஒரு நாட்டில் குடிமகனாக இருக்கோம்னா ராஜா இருக்காருன்னா நம்மளை 4 பக்கம் பாதுகாத்துக்குவார். ஐந்தாவது மகாவீரர் தியாகி. ஐந்தாவது மகாவீரர் தியாகி. தியாகின்னு இருக்கு இல்லையா? தியாகி அப்படின்னா இவங்கெல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகள். சுதந்திர போராட்டத்தை எந்த கட்சி போராடிச்சு? காங்கிரஸ் கட்சி. அவங்களுடைய சின்னம் என்ன சின்னம்? கை சின்னம். கைங்கிறது 5 விரல்களை உள்ளடக்கியது இல்லையா? அப்போ ஐந்தாவது மகாவீரர் தியாகி. அடுத்ததா ஆறாவது கே பிரம்மானந்த ரெட்டி. அறுசுவை உணவு பிரமாதமாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அறுசுவை உணவு பிரமாதமாக இருக்குது. ஏழாவது ஜெயம் சாலட். 7 நாளும் நம்ம உப்பு போட்டு தாங்க சாப்பிடணும், அதான் சால்ட், உப்பு. ஏழாவது ஜெயம் சாலட். எட்டாவது ஒய்பி சவான். லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு 8 போட்டால் தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அப்படி 8 போடாமல் ரோட்டில் போனோம்னா எதிர்த்தால வரவன் செத்து தான் கிடப்பான். எட்டாவது சாவான். அடுத்து ஒன்பதாவது நிதிக்குழு 9 9 அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை 9 ஞாபகம் வச்சுக்கலாம். என்கேபி சால்வே. 9 அப்படின்னா நயன்தாரா ஞாபகம் வச்சுக்கலாமா? நயன்தாராவுக்கு சால் போடுறது பிடிக்காதுங்க. நயன்தாராவுக்கு சால் போடுறது பிடிக்காது. 10வது கேசி பந்த். 10 பந்து ஞாபகம் வச்சுக்கலாமா? 10 பந்து. 11வது குஸ்ரே. 11 1 1 சேர்ந்ததுன்னா குஷ்டம் தான் வரும். ஆணும் பெண்ணும் சேர்ந்தாங்கன்னா குஷ்டம், அதாவது கஷ்டம் தான் வரும். வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, அதுதான் அப்படி சொல்கிறேன். 11 ஏம் குஸ்ரோ. 12 ரங்கராஜன். 2 பேர் இருக்கா, ரெண்டும் ரன்னு வருதா? 12 2ன்னு வருதா? ரங்கராஜன் 2 ரைமிங்காக எடுத்துக்க வேண்டியதான். அடுத்து 13 விஜய், டாக்டர் விஜய் எல் கேல்கர். இவர் பேரை பாருங்க, விஜய்ங்கிறதுக்கு எழுத்தும் 3 லெட்டரு, அதே நேரத்தில் பேரே பாருங்க விஜய் எல் கேல்கர், 3 துண்டா இருக்கா? அப்போ 13ங்கிறது விஜய்னு ஞாபகம் வந்தாலும் 3 எழுத்து, எல் கேல்கர் அப்படின்னு சேர்த்து எழுதுனாங்கனாலும் 3 இதாக இருக்குது அவங்களுடைய பேர். 14வது ஒய் ரெட்டி.
14, அதாவது I love you அப்படிங்கிறதுக்கு 143ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் முதல் ரெண்டு எடுத்துக்கோங்க. I love, அப்போ 14 14. ஏன் லவ் பண்ணுறீங்க? YV Reddy. Y ஏன் வாழ்க்கையில் லவ் பண்ணுறீங்க? ரொம்ப மோசங்க. அதனால் 14னா YV Reddy. 15வது NK Singh 5 Singh punch அப்படின்னு இருக்குங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 பஞ்சு, சிங்கம் நம்மளை ஒரு குத்து விட்டுருது, ஒரு பஞ்ச் பண்ணிடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து ஒரு நிதிக்குழு ஃபார்ம் பண்ணிட்டாங்க, 16வது நிதிக்குழு. அதுக்கு அரவிந்த் பனகாரியா, அது அவருடைய தலைவனுடைய பெயர் அரவிந்த் பனகாரியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 16 அப்படின்னா 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு வாழ்த்துவாங்களா? பணக்காரியா வாழ்க்கை அப்படின்னு இப்போ வாழ்த்துவாங்க. வாழ்த்துறா இருந்தா 16வது நிதிக்குழுவினுடைய தலைவர் அரவிந்த் பனகாரியா. இந்த வீடியோவோட லிங்கை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்தமான ஒருத்தங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிங்கன்னா அவங்களுக்கும் இந்த லிங்கை கட்டாயம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.